இருக்கிறாள.
கட்டுனா இவளை கட்டுனண்டா, இல்ல கட்டுனவன் கால தொட்டு கும்பிடணுண்டா, கட்டுனவன் கால தொட்டு கும்பிடணுண்டா.
கட்டினா எவ்வளவு கட்டுனா கட்டினமகால தொட்டு கும்பிடண்டா, கட்டினமகால தொட்டு கும்பிடண்டா,
கட்டுனா இவளை கட்டுனண்டா, இல்ல கட்டுனவன் கால தொட்டு கும்பிடணுண்டா, கட்டுனவன் கால தொட்டு கும்பிடணுண்டா. ஆஹா என்ன கண்ணு, ஆ என்ன கண்ணு பாருடா, ஆஹா என்ன வண்ணம் பாருடா, இவ இங்கிலீஷ் காரி போல பிறந்திருக்காடா. கட்டுனா இவளை கட்டுனண்டா.
கட்டினமகால தொட்டு கும்பிடண்டா, கட்டினமகால தொட்டு கும்பிடண்டா.
என்ன கண்ணு பாருடா, என்ன வண்ணம் பாருடா.
எனக்கு ரொம்ப எனக்கு
ஐயோ ஆபத்து வந்துச்சுடா மதி, ஐயோ ஆபத்து வந்துச்சுடா. அவளை கட்டுனா எய்ட்ஸ் வரும்டா.
யாரு ஏண்டா? ஏய் ஏய் டேய்
ஏய், சார் பகுதி வாங்கி இருப்போம் கூச்சிக்கு போகுது.
டேய், எனக்கு ரொம்ப நாள் சந்தேகமா இருக்குது.
சாவுடா பொட்டை.
ஏந்திர ஏந்திர ஏந்திர
ஆ
இவருக்கு வந்துக்குது சந்தேகம். எய்மு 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 வரும் எய்மு. ஆ, எண்ணம் எண்ணம்.
காலை தொட்டு சொல்றேன். எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம் ஐயா. அப்ப ரெண்டாம் தரமா இது? இப்ப ரெண்டாம் தரமா இது? இது ரெண்டாம் தரமா? ஆரம்பா கட்டுல கட்டுல காலை தொட்டு.
அடி லட்சம் போய் வாங்கடா பொட்டை.
பெரிய ஞானி இவரியா, பெரிய வழி கண்டுபிடி.
ஆ
நான் பாடினது என்ன? கட்டுனா இவளை கட்டுனண்ட, இல்ல கட்டுறவன் கால கட்டுறவன்
ஆமா. ஆ ஓ அப்படியா? கட்டுரியா?
வடிவேலு வடி
கட்டுறடப்பா
ஆ
தாலி கட்டுறவன் கட்ட
வடிவுலு.
தாலி கட்டு.
போறவன் யாரு கட்டுறான்? நம்மளால கட்ட முடியலன்னா எவன் கட்டுறான் அவன் கால தொட்டு கும்பிடணும்.
ஆ
போ போடா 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 வடிக்காரு வெங்காயம் போடா.
போட அவர் நான் தக்காளியா?
நேரம் டேய் போடா.
யார் அண்ணியன் கூப்பிட சொல்றேனா?
என் பொண்டாட்டி அண்ணியன் கூப்பிடு.
அண்ணா, நீ என்ன சொன்னாலும் சரி, இது நாள் வரைக்கும் நீ சொன்ன வார்த்தையை நான் கேட்காத இருந்தது கிடையாது.
சரி
ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன்,
இப்போ கேட்க போறியா? சரி சீக்கிரம்.
அது மட்டும் முடியாதுண்ணா.
இப்ப அண்ணியன் கூட போறியா இல்லையா?
இந்த நாடோடைய இந்த புறம்போக்க, இந்த எச்சக்கால் நாய, இந்த தேவையான அண்ணி.
ஆளு கட்டிக்கு போலாம் ஏந்திரு.
என்னை பார்த்து தேவடியான்னு கேட்டாலே,
தெரியாது.
ஏய், உன்னை பார்த்து என்ன கேட்டா?
என்னை பார்த்து தேவடியான்னு கேட்டாலே.
உன்னை பார்த்து என்ன கேட்டா?
தேவடியான்னு கேட்டாடா, தேவடியா பையா. ஐ ஐ ஐ, உன்னை பார்த்து என்ன கேட்டா? தேவடியான்னு கேட்டாடா, தேவடியா பையா. பொட்டை கேட்டுக்கு நின்னுக்கிறான் பாருமா.
ஏய் ஏய் ஏய், என்ன கேட்டாங்க?
தேவடியானு.
யாரு
ஏய், அவன் தங்கச்சி அவன் இந்த தேவடியாவை பார்த்து தேவடியான்னு கேக்குறான்.
கதை சொல்லுகிறேன்?
தேவடியா பையா, தேவதை தேவதை தேவதை, உன்னை பத்தி நான் பெருமையா சொல்றேன். என்ன தானே போட்டு கொடுத்தல. என்ன தேவடியா கேட்டா நாயமா?
உன்னை பார்த்து என்ன கேட்டா?
இது நீதியா? என்ன பார்த்து தேவடியான்னு கேட்டாடா, தேவடியான்னு கேட்டாடா.
உன்னை பார்த்து உன்னை பார்த்து என்ன கேட்டா?
பாடுவாளியா எத்தனை வாட்டி நம்ம கேட்பாமா?
ஏய், என் பொண்டாட்டிய அண்ணின்னு கூப்பிட முடியுமா முடியாதா?
நீ என்ன சொன்னாலும் சரிண்ணா. அண்ணா, அந்த நாடோடியை என்னால அண்ணின் கூப்பிட முடியாது.
ஆ?
நாயமா நீதியா?
என்னண்ணா? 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 என்னண்ணா?